ஐயா ஐயா அமித் ஐயா, உங்ககிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்தை நான் சுத்தமா எதிர்பார்க்கலையா. ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறீங்க? நேத்து என்னன்னா அந்த லெட்டர் டாபிக்கை பிடிச்சி வச்சு விஜே பாருக்கிட்ட அவ்வளவு சண்டையை போட்டீங்க. எப்படி அவ்வளவு சண்டையை போட்டு உங்ககிட்ட பழகுனதை தப்பு, உங்ககிட்ட பேசுனது தப்பு, உங்ககிட்ட பழகுனதுக்கு என்ன செருப்பால் அடிச்சுக்கணும், இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன், தயவுசெய்து இதுக்கப்புறம் என்கிட்ட நீ பேசாதன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பிடிச்சி அவ்வளவு வெறுத்தீங்க. எப்படி அந்த பொண்ணை அவ்வளவு வெறுத்து அந்த பொண்ணுகிட்ட அவ்வளவு சண்டையை போட்டு உருண்டுட்டு திரும்ப நேத்து நைட்டு அதே பொண்ணுகிட்ட போய் உட்காந்துங்க, பாரு பார்வதி, நீ வந்து அந்த லெட்டர் மேட்டரை தேவையில்லாம கிண்டி விட்ட, ஒண்ணுமே இல்லாத லெட்டரை பெருசா கிண்டி ஒரு மாதிரி பெருசா வெடிக்க வச்சுட்ட, அது ஒரு மாதிரி தப்பா போயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால அந்த டாபிக்கு நம்ம ஒரு எண்டு வைக்கணும். எப்படி அந்த டாபிக்கு ஒரு எண்டு வைக்கணும், நாளைக்கு நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணலாம், நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணி ரிட்டன் நம்ம ரெண்டு பேரும் பேசுற மாதிரி காமிச்சு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரி காமிச்சு, வீட்டுக்குள்ள இருக்க ஸ்டூடெண்ட்ஸை வச்சு லெட்டர் எழுதுற மாதிரி எழுதி, நீயும் நானும் மாத்தி மாத்தி லெட்டர் எழுதி இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு எண்டு வைக்கலாம், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அப்படி பண்ணி நாளைக்கு பிரிஞ்சிடலாம், அப்படி பிரிஞ்சாதான் இந்த டாபிக் ஒரு எண்டு வரும், ஸோ நாளைக்கு அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு விஜே பார்வதி கிட்ட போயிட்டு கேட்டுட்டு இருக்காரு ப்ரோ. எனக்கு புரியவே இல்லை ப்ரோ. ஆக்சுவலா நேத்து விஜே பார்வதிக்கு வந்த அந்த லெட்டர்ல அமித் அவர்களை எங்கேயாச்சும் தப்பா பேசியிருந்தாங்களா? இல்ல, அமித் அவர்களை எங்கேயுமே தப்பா பேசல. பட் ப்ரொமோல காமிக்கும் போது விஜே பார்வதி என்னோட கேரக்டர் தப்பா பேசிட்டாங்க, என்னையும் தர்மலிங்கத்தையும் சேர்த்து வச்சு பேசியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த டைம்ல நம்ம அமித் அவர்களுக்கு சப்போர்ட் கொடுத்தோம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சு, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பேசினா ரொம்ப தப்பா போயிரும், இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித் அவர்களுக்கு சப்போர்ட் கொடுத்தோம். ஆனா நேற்று லெட்டரை பார்த்த பிறகு தான் தெரிஞ்சு அந்த லெட்டர்ல ஒரு இலவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா விஜே பார்வதி அந்த லெட்டரை வச்சு சண்டை போட்டாங்க. சண்டை போட்டதுக்கான காரணம் என்னதான் இருந்தாலும் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒருத்தரை பத்தி இப்படி தப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜே பார்வதி சண்டை போட்டாங்க, ஓகேவா? பட் அமித் அவர்கள் எதுக்கு சண்டை போட்டாருன்னு தெரியல, ஏன் கத்துனாரு தெரியல. நேத்து நைட்டு பூரா கத்துனாரு. நேத்து நைட்டு திருப்பி இந்த ஸ்கிரிப்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு நேத்து நைட்டு சண்டை போட்டு உருண்டுட்டு இருக்காரு ப்ரோ. ஏதோ அவர் சைடு தான் அதிகப்படியான நியாயம் இருக்க மாதிரியும் விஜே பாரு தான் பலமான தப்பு பண்ண மாதிரியும் ஒரு சண்டையை போட்டு உருண்டுட்டு இருக்காங்க ப்ரோ. எனக்கு புரியவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கிரிப்ட் பண்ற விஷயம் யார் சொல்லி கொடுத்தா? யார் சொல்லி கொடுத்தா தெரியுமா? திவ்யா. திவ்யா வந்து இந்த ஸ்கிரிப்ட் ஐடியாவை சொல்லி கொடுத்து இப்படி பண்ணலான்னா நாளைக்கு இப்படி பண்ணுவோம்னா இப்படி பண்ணாதான் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் மூணு பேரும் பிளான் பண்றாங்க ப்ரோ. அப்போ இவங்க வந்து வேனுக்கு எதனா பண்றாங்க. இந்த விஷயத்தை வச்சு விஜே பாரு வந்து ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு மாதிரி சண்டையை போட்டிருக்காங்க, ஒரு மாதிரி கத்திருக்காங்க, ஒரு மாதிரி வெடிச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சும் திரும்ப அமித்தை வச்சு இப்படி ஒரு கண்டென்ட் பண்றாங்க. இது ஒரு கேவலமான விஷயம் தானே. இதை அமித் யோசிக்காம திருப்பி நம்ம விஜே பார்க்கிட்ட வந்து சொல்லி சண்டையை போட்டு நம்ம நாளைக்கு கண்டென்ட் பண்றோம்னு சொல்லி நிற்காரு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். கிளியரா சொன்னதுக்கு அப்புறம் தயவு செய்து நீங்க இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. ஏன்னா அமித் எதுக்கு இதுல வந்து மாட்டியிருக்காருன்னு தெரியல, ஏன் திவ்யா ஏத்தி விடுறாங்கன்னு தெரியல, ஏன் பிரஜன் வந்து விஜே பார்வதி மேல வன்மத்தை காட்டுறான்னு தெரியல, எனக்கு சுத்தமா புரியல. என்னென்ன விஷயங்கிறது மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேற்று அந்த லெட்டர் டாபிக்ல எங்கேயுமே அமித்தை கேவலப்படுத்துற மாதிரி பேசவே இல்லை. அங்க யாரை வச்சு நரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்கன்னா வசந்தி அம்மா வச்சு மட்டும்தான் நரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்க. வசந்தி அம்மா தர்மலிங்கத்தை தன்னோட வசப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கறத அந்த லெட்டர்ல இருந்து ஒரு டாபிக், ஓகேவா? அதுக்கு தான் விஜே பாரு ஃபைட் பண்ணிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து இப்படி ஒருத்தரை பத்தி தப்பா பேசக்கூடாது, இவங்க வந்து இவங்க கூட பழகுறாங்க, இவங்க வந்து இவங்களை வந்து தன் வசப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ற தப்பு, இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் விஜே பாரு சண்டே போட்டிருப்பாங்க, ஓகேவா? பட் அந்த இடத்துல எங்கேயுமே அமித் அவர்கள் பாதிக்கப்படவே இல்லை. பட் நேற்று அமித் அவர்கள் பயங்கரமா கத்தி ஒரு சண்டையை போட்டு உருண்டு ஒரு மாதிரி வெடிச்சிருப்பாரு, ஓகேவா? பட் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நேத்து திவ்யா அவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னோன்னே திரும்ப அந்த டாபிக் உள்ள போறாரு ப்ரோ அமித். திவ்யா என்ன சொல்றாங்க தெரியுமா? இங்க பாருங்க அமித், நாளைக்கு நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் பண்றோம். எப்படி நாளைக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்றோம், அந்த ஸ்கிரிப்ட்ல விஜே பார்வை மிரண்டணும். ஒண்ணு விஜே பார்வை நம்ம கேட்டு பார்ப்போம், அப்படி விஜே பார்வை வரலன்னா நம்மளே இந்த ஸ்கிரிப்டை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்டை கொடுக்குறாங்க. அது என்ன ஸ்கிரிப்ட்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அமித் அவர்களுக்கு மட்டும் தான் ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. எப்படி தெரியுமா? அமித் வந்து இந்த டாஸ்க் நடந்துட்டே இருக்கும்போதே மத்தியானம் போல ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிடணுமா. எப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு, வசந்தி உன்னோட பாசத்தினால என்னோட வாழ்க்கை வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் அவன் பக்கத்துல நான் வரமாட்டேன், நீ பண்ண விஷயங்கள்னால என்னோட வாழ்க்கை அழிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெட்டர் எழுதி வீட்டுக்குள்ள வச்சுட்டு நம்ம அமித் அவர்கள் கண்காணாத இடத்துக்கு போயிடணுமா. அப்ப அந்த லெட்டரை வந்து நம்ம விஜே பார்வதி கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா. விஜே பார்வதி அந்த லெட்டர் எடுத்து வாசிக்கணுமா. வாசிக்கும் போது அங்க ஒரு சீன் கிரியேட் ஆகுமா. அந்த சீன் இப்ப அவங்களுக்கு வேணுமா. அப்படி ஒரு சீன் கிரியேட் ஆயிட்டுனா வசந்தி அம்மா வந்து தர்மலிங்கத்தை கொடுமை பண்ண மாதிரி ஆயிரும். தர்மலிங்கம் வந்து அந்த வாழ்க்கை பிடிக்காம அந்த வாழ்க்கையை விட்டு ஓடின மாதிரி ஆயிரும். அப்ப தர்மலிங்கத்துக்கு பாசிட்டிவ் ஆயிரும், வசந்தி வந்து ஒரு கொடுமைக்காரியா மாறிடுவான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்றாங்க. அப்ப ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியாச்சு. அப்போ இவரை ஒளிய வைக்கணும்ல, யார? அமித் அவர்களை எங்கேயாச்சும் ஒளிச்சு வைக்கணும். அதுக்குமே நம்ம திவ்யா அவர்கள் இடம் பார்த்து வச்சிட்டாங்களா. திவ்யா நான் ஒரு இடத்த பார்த்து வச்சிருக்கேன், அங்க நான் உங்களுக்கு சொல்றேன், அங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க, நாளைக்கு மத்தியானம் ஒரு ஒரு நேரம் கரெக்டா இந்த விஷயத்தை நம்ம பண்ணிடலாம். எழுதி வச்ச லெட்டர் நம்ம மத்தியானம் போல கரெக்டா கிச்சன்ல போட்டுருவோம், போட்டுட்டு நீங்க எங்கேயா போய் ஒளிஞ்சிருங்க. அந்த லெட்டரை விஜே பார் வாசிக்கிட்டு அதை வச்சு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே ஆப்போசிட் பண்ண வச்சு நாளைக்கு ஒரு கண்டென்ட் பண்ணுவோம், அப்போ விஜே பார் மாட்டிப்பால நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு விஜே பாருக்கு ஆப்போசிட்ல ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்றாங்க. இதுக்கு அமித் அவர்களும் தலையாட்டுறாரு. எப்படி அமித் அவர்களும் தலையாட்டுறாரு. இதுக்கு மட்டும் எப்படி தலையாட்டுறீங்க? எனக்கு புரியல, இதுக்கு மட்டும் எப்படி தலையாட்டுறீங்க? நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுனது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது திருப்பி எதுக்கு அந்த கண்டென்ட்டுக்குள்ள போறீங்க? அப்ப திவ்யா அந்த கண்டென்ட் கொடுத்துன்னு இவர் தலையாட்டியாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்றாங்க தெரியுமா? அவகிட்டே கேட்போம், அவகிட்டே கேட்டு அவ ஓகேன்னு சொன்னா அவளை வச்சு அந்த கண்டென்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம அமித் அவர்களை ஏத்தி விட்டாச்சு. அப்ப அமித் என்ன பண்றாரு தெரியுமா? நேரா போயிட்டு விஜே பார்க்கிட்டே கேட்கிறார். விஜே பார்க்கிட்டே போயிட்டு இங்க பாரு பாரு, நேத்து அந்த லெட்டர் டாபிக்ல நீ தேவையில்லாத வேலையை பண்ணிட்டேன், ஒரு சிம்பிள் லெட்டரை நீ தேவையில்லாம பெருசாக்கி ஒரு மாதிரி வெடிக்க வச்சுட்ட, அது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, அது உனக்கு புரியுமான்னு தெரியல, அதனால இந்த டாபிக் நம்ம ஒரு எண்டு வைக்கணும்னு சொல்லிட்டு விஜே பார்வதிட்ட நேத்து நைட்டு உட்காந்து சண்டே போட்டுட்டு இருக்காரு ப்ரோ. அப்ப விஜே பார்வதி சிம்பிளா ஒரு கேள்வி கேட்பாங்க, இங்க பாருங்க அந்த லெட்டர்ல என்னதான் அடிச்சு பேசியிருந்தாங்க, உங்களை எங்கேயுமே தப்பா பேசல, நீங்க எது கோபப்படுறீங்க? இப்ப நீங்க கோபப்படுற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு, உங்க குடும்பம் பாதிக்கப்படுற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அமித் அவர்களுக்கு அதுக்கு ஆன்சர் இல்ல. அமித் அவர்கள் கொஞ்சம் மோசமா இருக்காரு ப்ரோ. நேற்று ஒரு விஷயத்துல நான் கவனிச்சேன், ஆக்சுவலா வீட்டுக்குள்ள விஜே பார்வதிக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிறது உள்ள உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் அந்த சமைக்கிற டாபிக்ல ஒரு சண்டை வந்திருக்கும்ல நேற்று நைட்டு. அப்போ பசங்களாம் வெளியிருந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சும்மா சும்மா அழுதுட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி கோவப்பட்டே இருக்காங்க, எதுக்குன்னே தெரியல, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல, ஏதோ ப்ராப்ளம் போல, அதனால தான் கோவப்படுறாங்கன்னு சொல்லிட்டு யாரோ சொல்றாங்க. அதுக்கு நம்ம அமித் என்ன சொல்றா தெரியுமா? என்னங்க பிரச்சனை, மாசம் மாசம் பிரச்சனை வரத்தான் செய்யும், உங்களுக்கு என்ன இந்த மாசம் மாசம் இந்த மூணு நாள் பிரச்சனை தானே, இது ஒரு பிரச்சனையா, இது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்களே எதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா பேசுறாரு ப்ரோ. ரொம்ப அசால்ட்டா பேசுறாரு. அப்புறம் நேற்று நைட்டுமே அந்த திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் இவங்கெல்லாம் உட்காந்து அந்த ஸ்கிரிப்டை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்து சாண்ட்ரா சொல்லுவாங்க, அவ தேவையில்லாம ஒரு மாதிரி வெடிச்சிட்டா, நல்லா ஃபன்னா போயிட்டு இருந்த டாஸ்க் ஒரு மாதிரி குலைச்சிட்டா, பட் ஒன்றும் சொல்றதுக்கு அவ அவ வந்து அந்த அந்த மாதிரி தான் இருக்கா, இப்போ நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்றாங்க. அதுக்கு அமித் என்ன சொல்றா தெரியுமா? என்னங்க ஒன்றும் சொல்ல முடியாது, என்னங்க பிரச்சனை, எல்லாருக்கும் என்ன பீரியட்ஸ் தானே, பீரியட்ஸ் என்னங்க இப்போ பீரியட்ஸ் இருந்தா இப்படிதான் வெடிச்சிட்டே இருப்பாங்களா, என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா பேசுறாரு ப்ரோ. இப்போ வீட்டுக்குள்ள முதல் வாரம் திவ்யாவும் அதே மாதிரி தான் வெடிச்சாங்க. அவ வீட்டுக்குள்ள திவ்யாவுக்கு மட்டும் எல்லாரும் முட்டு கொடுத்தீங்க, திவ்யா மட்டும் பாவம் பாவம் பாவம்னு சொல்லிட்டு அவ்வளவு விஷயத்த பண்ணீங்க. இப்போ மட்டும் என்ன விஜே பார்க்கு வந்தா மட்டும் இவர் என்ன ரொம்ப அசால்ட்டா, அது என்ன மூணு நாள் தானே, அது மாசம் மாசம் வரம் தானே, அது என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா பேசுறாரு ப்ரோ. ரொம்ப ஒஸ்டா இருக்காரு. அப்போ இவ்வளவு விஷயத்தையும் பேசிட்டு திரும்ப விஜே பார்க்கிட்ட போய் உட்கார்ந்து நம்ம கண்டென்ட் பண்ணணும், நீ தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு விஜே பார்க்கிட்ட நேற்று நைட்டு சண்டை போடுறாரு. அப்போ விஜே பாரு ரெண்டு கேள்வி கேட்டாங்க ப்ரோ. ஒன்னு, இந்த லெட்டர் மூலமா எந்த வகையில உங்களோட ஃபேமிலி பாதிக்கப்பட்டுச்சு ஒன்னு. ரெண்டாவது, இந்த லெட்டர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருமே கண்டென்ட் பண்றதுக்கு ரெண்டு பேரும் ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அந்த விஷயத்தையும் உங்க ஃபேமிலி பார்த்துருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தையும் மக்கள் பார்த்துட்டு தானே இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு உங்க ஃபேமிலி பாதிக்கப்படாதா? அப்போ என் கூட பேசிட்டு ஒரு கண்டென்ட்டுக்குள்ள வரும்போது மட்டும் உங்க ஃபேமிலி பாதிக்கப்படாதா? அப்போ மட்டும் நீங்க ஃபேமிலி யோசிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பாயிண்ட்டை போட்டு பிடிச்சாங்க. அவ்வளவுதான். அமித்திட்ட சத்தமே இல்லை. அமித் பக் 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 பக்னு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டார். உன் மேலதான் தப்பு, உன் மேலதான் தப்பு, நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன், புரிஞ்சிக்க மாட்டேன், எப்பவுமே இப்படித்தான், எப்பவுமே இப்படித்தான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டார். நேற்று நைட்டும் கடந்து கத்து கத்துன்னு கத்துறாரு. அப்போ ஒரு காட்டத்துக்கு அப்புறம் விஜே பாரு பார்த்தாங்க, எப்பா போதும்ப்பா, நானும் எவ்வளோ நேரம் உன்னை சொல்ல முடியும், விடுப்பா, சரிப்பா, என் மேலதான்ப்பா தப்பு, நான் தான்ப்பா தேவையில்லாம கத்திட்டேன், ஓகேப்பா, நாளைக்கு என்னப்பா பண்ணணும், கண்டென்ட் பண்ணுமாப்பா, நாளைக்கு என்னப்பா பண்ணணும், உனக்கு ஸ்கிரிப்ட் பண்ணுமாப்பா, நான் நடிக்கணுமாப்பா, சரிப்பா நான் நடிச்சிடுறேன்ப்பா, எப்படிப்பா நடிக்கணும், உனக்கு லெட்டர் எழுதணுமாப்பா, சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு விஜே பாரு ஒரேடியா இறங்கிட்டாங்க. பின்ன என்ன பண்ண முடியும்? அந்த லெட்டர்ல அதிகமாக தாக்கப்பட்டது வார்டன் தான், விஜே பாரு தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் உள்ள வந்து பேசுறாரு, ஏன் இப்படி கத்துறாரு, எதுவுமே தெரியல. நேற்று நைட்டு உட்காந்து கத்திட்டு இருக்காரு. இதுல இந்த ஸ்கிரிப்டை வேற சொல்லி கொடுத்துருக்காங்களா, இப்போ இந்த ஸ்கிரிப்டை வேற பிடிச்சி வச்சு இன்னைக்கு என்னென்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. மொத்தத்துல அமித்துமே தேவையில்லாத வேலையை பார்க்கறாருன்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் தோணுது ப்ரோ. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாவம் பார்வை நைட்டும் தூங்க விட மாட்டேங்கான, காலையில தூங்க விட மாட்டேங்கான. நேற்று இப்போ நேற்று பிரஜனுமே ஒரு சில விஷயங்களை நோண்ட தான் செய்யறாரு, தேவையில்லாம நோண்டுறாரு.
தேவையில்லாம ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி நோண்டிக்கிட்டே இருக்காரு. பல விஷயங்களை நோண்டிட்டு இருந்தாரு. நேற்று வியானா வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்து வெளியே தூங்க வச்சிருந்தாரு, ஓகேவா? அப்போ வியானா வெளியே தூங்குறது வந்து வாசல்ல தான் தூங்கணும்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்லிட்டாரு. நீங்க வாசல்ல தூங்குங்க, உங்க துணைக்கு வந்து வார்டன் வந்து இருப்பாங்கன்னு சொல்லிட்டு விஜே பார்வ ரிட்டன் மாட்டி விடுறாரு ப்ரா. அப்போ விஜே பாரு சொல்றாங்க, எங்க அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு பீரியட்ஸுங்க, என்னால் முடியாது, நான் பாத்திரம்லாம் கழுவுறேன், எனக்கு வேலை இருக்கு, சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாலும், இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, சும்மா எதையாவது சாக்கு சொல்லாதீங்க, நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேசி விட்டு போயிட்டே இருக்காரு. ஆனா பரவாயில்ல, அந்த மனுஷன் அப்படி பேசிட்டு போனாலும் அந்த பக்கம் போயிட்டு வியானா நீ உள்ள போய் தூங்குன்னு சொல்லி தூங்க வச்சிட்டாரு. நேற்று பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி வியானா வெளியே தான் படுக்க வச்சிருந்தாரு. பட் என்ன நினைச்சாருன்னு தெரியல, கடைசியில் கொஞ்ச நேரம் கழிச்சு வியானா உள்ள படுக்க வச்சிட்டாரு. அவருமே ஒரு சில இடங்கள்ல ஒரு மாதிரி தான் பண்றாப்ல, கத்துறது அதுன்னு சொல்லிட்டு. பட் கொஞ்ச நேரத்துல ஒரு மாதிரி மாறிடுறாரு. மே மேபி சேதனை லாஸ்ட் வீக் கொடுத்த ஊசி வந்து இன்னும் ஞாபகம் இருக்கு போல. டப்பு டப்புன்னு கத்துறாரு, டப்பு டப்புன்னு நார்மல் மோடுக்கு வந்துடுறாரு. ஸோ நீங்க சொல்லுங்க, அமித் ஏன் கோபப்படுறாரு? அமித் உண்மையா பாதிக்கப்பட்டிருக்காரா, இல்ல உண்மையா இங்க யார் தான் பாதிக்கப்பட்டிருக்கா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.